முன்னாள் அமைச்சர் நண்பர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு சற்று உடல்நலக்குழு ஏற்பட்டதுனால நான் இங்க வந்திருந்தப்ப அதை திரு ரங்கசாமி அண்ணன் மூலம் தெரிந்து கொண்டதுனால நான் இன்றைக்கு பார்த்தேன் பொதுவா உங்களுக்கு தெரியும் அரசியல் உள்ளவங்க சந்திக்கிறப்ப அரசியலும் பேசுவோம் ஆனா நான் போனதே அவருடைய உடல் நலம் சம்பந்தம் சாரி பேசலாம் அது தாண்டி ஒண்ணு இல்லை யாரு எடப்பாடி அடிக்கடி சொல்றாரு நான் வந்து ஆரம்பி கூட்டம்ல சேர்க்க மாட்டேன் உங்களை சேர்க்க மாட்டேங்கிறாரு சசியாலும் சேர்க்க மாட்டேன் ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன் மத்த யாரு வந்தாலும் சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு நீங்க இது ஒண்ணு நீங்க கட்சி நீங்க அதை எப்படி நீங்க பாக்குறீங்க அவரோட கருத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க அதாவது திரு பன்னீர்செல்வம் அவர்களையும் கட்சியில் இணைக்கிறத பத்தி பேசுறாரு நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்க அவங்களோட இணைய வேண்டும் பழனிசாமி தலைமையில் இணைய வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது நான் சொல்வது எந்த போராட்டமும் பண்ணல அம்மாவுடைய தொண்டர்கள் அவர்கள் ஓரடியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துகின்ற விதமாக செயல்படுவதன் மூலம் செயல்பட்டால்தான் திமுக என்கிற தீயசக்தியையும் அந்த கூட்டணியும் வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்றேன் இன்றைக்கு ரெட்டை இலை சின்னமும் அம்மாவின் கட்சியின் பெயரும் அந்த கட்டிடமும் பழனிச்சாமி இருக்கிறதுனால அது தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகின்ற இயக்கமாக பத்து முறை நடந்த தேர்தலில் பழனிச்சாமி தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு அவர் ஆளுங்கட்சியாக இருந்த நான்கு ஆண்டுகள் இப்பொழுது நான்கு ஆண்டுகளில் பத்து தொடர் தோல்விகளை சந்தித்து இரட்டை இலை மிகவும் பலவீனமாகி வருகிறது அந்த கட்சி பலவீனமாகி வருவது என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் இரட்டை இலை பழனிசாமி அவர்கிட்ட படபலம் இருக்குங்கிறதுனால அவருக்கு தொடர்ந்து காவடி தூக்கி வந்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு பின்னால அந்த கட்சியையே பழனிசாமி இல்லாமல் செய்துவிடுவார் தன் மீது வழக்குகள் விடக்கூடாதுங்கிற பயத்துக்காக அந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை சுயநலத்திற்காக கேடயமாக பயன்படுத்தி வருகிறார் கொலைநாடு கொலை கொள்ளை வழக்கு முதல் அவர் நான்கு ஆண்டு ஆட்சிகள் அவருடைய தவறான நிர்வாகத்தால் ஊழல் முறைகேடுகள் ஏற்பட்டு அவர்கள் மீது எல்லாம் வழக்கு வந்து கொண்டிருக்கிறது முன்னாள் அமைச்சர்கள் தன் மீது வழக்கு வரக்கூடாது என்பதற்காக திமுகவிற்கு பயந்து கொண்டு திமுக பாராளுமன்ற தேர்தல் உட்பட இன்றைக்கு வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக பயன்படுத்தி வருகிறார் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் உங்கள் மீது பெரிய பலி வரும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்காக நாங்கள் அதை மீட்டித் தர வேண்டிய நிலைமை வரும் அதனால விழித்துக் கொள்ளுங்கள் சொல்றோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பே விலையை விழித்துக் கொள்வதற்கான முகாந்திரங்கள் தெரிய வந்து அதனால நல்ல செய்தி வரும் என்று அம்மாவின் தொண்டர்கள் எல்லாரும் நம்பிக்கை அவ்வளவுதான் அவங்க வந்தாலும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை தொடர போறோம் திமுகவை எதிர்த்து போராட போறோம் வெற்றி பெறணுங்கிறதுக்காக எல்லா முயற்சிகளையும் செய்ய இருக்கீங்க குடிக்கோடு வந்து ஏற்று தெரியும் தமிழ்நாடு நீங்கள் ஒரு தமிழனோ நீங்க வந்து அதை எப்படி நீங்கள் தமிழ் ஆதரவு தெரிவிங்களா ஆதரவு தெரியுங்களா ஏற்ப தெரியுமா ஏற்கனவே இதை இந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன் ஹாக்கி மூர்த்திங்கிறவர் அண்ணாவின் நேர்காணல் ஒரு புக்கை தொகுத்துருக்காங்க ஏற்கனவே நான் படித்தது இல்ல படித்தவர்கள் சொல்ல கேட்டதை நான் உருவாங்கிருக்கேன் அதை நான் அதன் அடிப்படையில் தான் நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும் அண்ணா பேரறிஞர் அண்ணா என்கிற அந்த மாமனிதர் தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர் உள்ளத்துல நடுநிலையாக உண்மையாக பேசக்கூடியவர் அவருடைய பேச்சுகளும் எழுத்துக்களும் காலங்காலத்திற்கு பொருந்தக்கூடியது அது அவர் வாழ்ந்த காலத்திற்கு மாத்திரமல்ல என்றைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தீர்த்திகரிசி அவர் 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 இன்றைக்கு இருந்திருந்தால் உறுதியாக இந்த கால சூழ்நிலையில் மூன்றாவது ஒரு மொழி வேண்டும் என்பதை ஒத்துக்கொண்டிருப்பார் அப்படின்னு சொன்ன அதை நிறைய பேர் அந்த திமுக சாதகமானவர்கள் பல பேர் அதை வந்து எனக்கு எதிராக சோசியல் மீடியாவிலாம் சொன்னாங்க நேற்று இரவு நான் எந்த புத்தகத்தில் படித்தேன் என்று மறந்திருந்தனோ அந்த புத்தகத்தின் ஆசிரியர் நமது தஞ்சாவூரை சேர்ந்தவரே அந்த புத்தகத்தை தூத்து அந்த வெப்சைடில் நான் வெப்சைட்ல படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் அது வந்து அந்த புக்கு வந்து அறிஞர் அண்ணாவின் நேர்காணல் ஆக்கி மூர்த்தியோடைய புக்கு அவர் வந்து அண்ணாவுடைய நேர்காணல்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி நாலிலேயே இது வெளிவந்த புத்தகம் மணிவாசக நூலகம் சென்னை சிதம்பரம் சென்னை டிநகர் மதுரை கோயம்புத்தூர் திருச்சியில அதுக்கு பிரான்ச் இருக்கு நான் காப்பிக்கிறேன் வெப்சைட்ல வந்ததை நான் பார்த்துருக்கேன் அதை பார்த்த என் நண்பரும் எனக்கு அனுப்பியிருக்காரு அதன் அடிப்படையில் தான் பேசினேன் இருந்தாலும் இது வந்து என்னன்னா போஜனா அப்படிங்கிற ஒரு இதழுக்கு அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது இருபத்தி நாலு அறுபத்தி ஏழுல கொடுத்த ஒரு பேட்டி இந்த புத்தகம் என்ன சிறப்புனா ஆக்கி மூர்த்தி என்பவர் அண்ணாவின் ஆதரவாளர் அண்ணா சம்பந்தப்பட்ட புத்தகங்களை எல்லாம் பேச்சுக்களை எல்லாம் அவர் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறார் அது மெயினா வந்து இது பேட்டிகள் அண்ணாவுடைய பேட்டிகள் அது அது வந்து இந்த புத்தகத்தை வந்து நான் காப்பி வேணா வாங்கி தரேன் ஒரே புத்தகம் தான் இருந்ததுனால அவரு திரு அவரு தான் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் வி எஸ் ராமலிங்கம் அவருடைய சன் செம்பியன் விஎஸ் ராமலிங்கம் அவர்கள் இல்லை அவர் பையன் செம்பியன் வந்து இதெல்லாம் தொகுத்து வருகிறதுலாம் நான் அதை பார்த்துட்டு அவரை காண்டாக்ட் பண்ணப்போ அவர் இந்த ஒரே புத்தகம் இருந்துச்சுன்னு எடுத்துக்கூடாது காலத்தில் கொடுத்துட்டு போனார் அதில் வந்து இருபத்தி நாலாவது பக்கத்தில் உள்ளதை தான் நான் இப்போ படிக்கிறேன் இருபத்தி நாலாவது பக்கத்தை காமிக்கிறேன் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காங்க அந்த தலைப்பு என்னென்னா ஒரே கட்சி ஆட்சி இந்தியாவுக்கு ஏற்றதல்லங்கிற போஜனா பத்திரிகைக்கு ஏப்ரல் இருபது அறுபத்தி ஏழு பேட்டியில் மூன்று கோரிக்கைகள் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட போதிலும் தன் மூன்று அடிப்படை கோரிக்கைகளை திமுக கைவிடவில்லை அண்ணா சொல்லியிருக்க எங்களுடைய மொழியும் கலாச்சாரமும் காப்பாற்றப்பட வேண்டும் இந்திய கூட்டாட்சிக்குள் எங்கள் மாநிலத்திற்குரிய அரசியல் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் ரெண்டு எங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு உறுதிமொழி தேவை தனிநாடாக பிரிந்தால்தான் இந்த பாதுகாப்பு கிடைக்கும் என முதலில் நினைத்தோம் ஆனால் சீன படையெடுப்பிற்கு பின்பு இந்தியாவின் ஒரு பகுதியாக செயல்படுவதன் அவசியத்தை உணர்ந்து கொண்டோம் அதனாலதான் தமிழ்நாடு தனித்தமிழ்நாடு கோரிக்கை விட்டதில் அது ஒரு காரணம் அதற்கு பிறகு தொடர்பு மொழிங்கிற பேரில் அண்ணா அந்த கல்வியில் அவங்க கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் அதுவரை ஆங்கிலமே இணைப்பு மொழியாக நீடிக்க வேண்டும் தேசிய மொழிகளுக்கும் சம மதிப்பு அளிக்கப்பட வேண்டும் காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் நல்ல நல்லதுறை கூட என்ன கேட்டாருன்னா அது அவங்க ஒன்று ஹிந்தின்னு சொல்ல நானும் ஹிந்தின்னு சொல்லல ஆனா நாம் அனைவருக்கும் என்ன ஒரு உண்மை தருன்னா அனைத்து மாநிலங்களிலையும் எளிதாக நீங்க தொடர்பு கொள்ளணும்னா அதாவது அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் யார நம்ம சொல்லி கட்சி நடத்துறோமோ யார் பேரை சொல்லி ஆட்சி நடத்துறோமோ அண்ணா அன்றைக்கு இந்தியை எடுத்து போராடினார் அன்றைக்கு இந்தி மொழி திரிக்கப்பட்ட போராடினார் மீண்டும் மொழி போர்லாம் சொல்றாங்களே அண்ணா தீர்க்க தரிசனமாக அறுபத்தி ஏழு ஏப்ரல் இருபதாம் தேதியோங்கிற இதழுக்கு அளித்த பேட்டியில் சொன்னதை நான் தொகுக்கல சொல்லல ஏற்கனவே தொகுத்து ஆக்கி மூர்த்தி என்பவர் யார் என்பது தெரியும் அதை வெளியிட்டவர்கள் யார் என்பது வந்து வெப்சைட்ல வெளியிட்டவங்க உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் தஞ்சாவூர்ல சேர்ந்த ராமலிங்கம் அவரும் அவருடைய மகன் செம்பியனும் தலைவராகவும் செயலாளராக இருக்க அண்ணா பேரவை சார்பாக வந்தது நீங்க வேணா அவரை அனுபவித்து கேட்டுக்கலாம் அவர்கிட்ட இந்த புக்கை வாங்கி படிச்சேன் இதுல வந்து அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி வேண்டும்னா எந்த மொழி ஒரு மொழியை நம்ம மூணாவது ஒரு தமிழனா நம்ம படிக்கிற நீங்க கேட்ட கல்வி இந்தியா முழுவதும் நான் சென்று வேலை பார்ப்பதற்கோ தொடர்பு மொழி ஒன்று இருப்பது ஒரு காலப்போக்கில் ஒரு தொடர்பு மொழி வேண்டும் என்பதை அண்ணா அன்றே உணர்ந்திருக்கிறார் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன அண்ணாவின் அந்த வார்த்தைகள் மெய்யாகின்ற சூழ்நிலை இன்றைக்கு உலகளாவிய உலக நாடுகளை தொடர்பு கொள்வதற்கு எப்படி ஆங்கிலம் பயன்படுகிறதோ ஏன்னா நானே ஹிந்தி படிக்காததுனால எனக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தோம் டெல்லிலெலாம் போயிருந்தப்ப நான் ஏதோ ஒரு கடைக்கு போகிறப்ப நான் அதில் பட்ட கஷ்டங்கள் தெரியும் எத்தனையோ பேருக்கு தெரியும் அங்கே தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் வெளில போக மாட்டோம் இங்கே தான் இருப்போம்னு முடிவு எடுத்தவங்களை மூன்றாவது மொழி தேவையில்லை கேளுங்க காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் சொல்றார் அவர் எதை சொன்னார்னு தெரியாது எது எளிதான ஒரு தொடர்பு மொழியை அதை நம்ம படித்தா ஒரு மொழியை படித்தா மூணாவது படித்தா இந்தியா முல்லாம் தொடர்பு கொடுக்குற மொழியை நான் அதை எப்படி பார்க்குறேன்னா அண்ணா அதை ஹிந்தின்னு சொல்லலை ஏன்னா நீங்கள் அதுக்கு ஒரு வாக்குவாதத்து வருவீங்க இப்போ எங்கள் மாணவர் நடித்தார் கூட அது அண்ணா அதை சொல்லலைன்னு வக்கீலாக சொன்னார் நீங்கள் இன்பிட்டின் லைன்லாம் பேசாதீங்க அவர் வந்து டைரக்டாக சொல்லலை அண்ணா வந்து கோடிட்டு காமிச்சிருக்கார் தமிழ்நாட்டில் வசிப்பவர்களுக்கு அண்ணாவின் கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நாம் திராவிடர் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கு இன்றைக்கு மூன்றாவது மொழி சொல்வதே பெரிய குற்றம் நீங்க கூட என்ன கேட்டீங்க ஒரு தமிழனா தமிழனா எஸ் ஒரு தமிழனா நான் ஏற்றுக்கிறேன் நான் பெரிதும் மதிக்கின்ற பேரறிஞர் அண்ணா காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் என்று சொல்லியது இந்த புத்தகத்தில் வந்திருப்பது தொகுப்பு இது தொகுப்பாளருடைய கிரெடிபிலிட்டியை நீங்க செக் பண்ணிக்கலாம் இந்த தொகுப்பையும் செக் பண்ணிக்கலாம் சரிதானே இப்போ அதுல என்ன கேள்வி இருக்கு அடுத்தது வந்து இருக்க கூடாது தனிப்பட்ட மனிதனோட ஒரு மொழியை வந்து ஒரு தனிப்பட்ட மனிதன் நம்ம வெளிநாட்டுக்கு போறோம் வெளிநாளத்துக்கு போறோம் அது சொந்த நிற்பப்படி படிக்கிறது இதுக்கு இது வந்து கட்டாயப்படுத்தி ஒரு மாநிலத்தை வந்து கட்டாயப்படுத்தி மத்திய அரசு வந்து அழுத்தம் கொடுக்க கூடாது இதுக்கு நம்ம தமிழ்நாடு இல்ல நீங்க அதுக்கு அப்ப பாக்குறீங்க இப்போ தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல தான் ரெண்டு மொழி இருக்கு நீங்க விரும்புனீங்களோ இல்லையோ மெட்ரிகுலேஷன் பிளாஸ்டிக் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு மூணாவது மொழி ஹிந்தியே படிக்கிறாங்க சிபிஎஸ்இ போர்டில் ஹிந்தி இருக்கு எங்க ஒரே இடத்துல இல்லைன்னா ஹிந்தி வந்து ஹிந்தியோ மூன்றாவது மொழியோ இல்லாதது அரசு பள்ளிகள் ஸ்டேட் பள்ளியில் யார் படிக்கிறாங்க ஏழை எளிய மக்கள் அடித்தட்டு மக்கள் தான் அப்பர் கிளாஸ் மிடில் கிளாஸ் எல்லாம் மற்ற ஸ்கூல்ல படிச்சிருவாங்க இந்த இந்த அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் குறிப்பாக ஏழை எளிய மாணவர்கள் தினக்கூல கூலி தொழிலாளர்களுடைய பிள்ளைங்க நான் தமிழ்நாடுக்குள்ளே டிராவல் பண்ணுறேன் போகிற இடங்களில் இன்னைக்கு இங்கே இருந்தால் திருநெல்வேலியில் இருக்கோம் போகிற இடங்களில் கார்லேயே போவே நான் ஃப்ளைட்டில் கூட போகமாட்டேன் நிறுத்தி கேட்டப்ப இதுவரை ஒரு நூறு பேர் ஒரு கார் இருக்கு நூறு பேர் கேட்டதுன்னா எனக்கு தெரிந்து எண்பத்தி பேர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ரோட்ல எங்க பிள்ளைக்கு மூணாவது மொழி பிடிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு அவங்க என்ன தெரியாது என்ன மதம் தெரியாது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் நம்ம மாதிரி திராவிடர்கள் எங்க திருநெல்வேலி பக்கத்துல நான் போறப்ப நீங்க கேட்கிறேன் எங்க டிராவல் பண்றப்ப நீடாமங்கலம் பக்கத்துல கேட்கிறோம் அங்க உள்ள சொல்றாரு விவசாய கூடிகளாக இன்றைக்கு பீகார்லதான் இருக்காங்க நம்ம அவங்க மொழியை கத்துக்கிறதுனால என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறாங்க நான் சொல்கிறது எதார்த்தம் நான் ஒன்று பிஜேபி கூட்டணியில் இல்லைன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இதுக்காக பேசியிருப்பேன் இன்னும் நான் பெரிதும் மதிக்கிற பேர் இருக்கிற அண்ணா அவர்கள் நான் அவர் சொல்லியதை அவருடைய பேட்டியையோ எழுதியதையோ ஏற்கனவே உள்வாங்கியதோ எனக்கு எங்கேயும் தெரியாமல் நேற்று நான் மன்னார்குடியில் சொந்த ஊரில் மீடியால என்னை மீறி சொன்னேன் அதற்கு நான் பேசியதனுடைய நேரம் என்னை தாக்கி பல பேர் சோசியல் மீடியாவில் வந்ததோ இதை யார் எனக்கு சொன்னாரோ அவரே எனக்கு வெப்சைட்டில் அனுப்பி இந்த இவங்க இந்த அட்ரஸ்ல தான் சார் அந்த புத்தகம் இருக்கணும்னாரு இன்னைக்கு கால் பிற ஒன்பது மணிக்கெல்லாம் மாவட்ட சார் ராஜேஸ்வரன் அவர் செம்பி போய் சந்தித்தார் அவரே இந்த புத்தகத்தை கொடுத்தார் இதுல இதுல நான் தமிழன் தமிழனா இருந்துட்டு மொழி திணிப்பே இதுல கிடையாது அரசின் கல்விக் கொள்கை அது மூன்றாவது ஒரு மொழி தாய்மொழி அவசியம் படிக்கணும்னு சொல்றாங்க அவர் சொல்றது தாய்மொழியை படிங்க ஆங்கிலத்தை படிங்க மூன்றாவது ஒரு மொழியை படிங்க அது நம்ம பொறுத்த வரைக்கும் அது ஹிந்தியா இருந்தா இந்தியா ஃபுல்லா தொடர்பு மொழியாக இருப்பதற்கு பயனாக இருக்கும்னு நாங்க சொல்றேன் இதை நீங்க மறுப்பது ஏற்றுக்கொள்வது உங்களுடைய சொந்த கருத்து ஆனா அண்ணா அவர்கள் காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு இணைப்பு மொழி தேவை என்பதை கிளியரா சொல்லியிருக்காங்க அதனால அண்ணாவின் பெயரை சொல்லி யாரையும் ஏமாற்ற முடியாதுங்கிறத ஒரு பொது தொடர்பு மொழின்னு சொல்றாரு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டுங்கிறாரு

நிறைய பேர் இருப்பாங்க ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் அவங்க ஏதாவது தீவிரவாதியோ படுத்திக்கிட்டு இருக்கவங்களோ தூங்கிட்டு இருக்கவங்களோ கிடையாது அவர்கள் எங்கேயும் ஆக்டிவா இருப்பாங்க எங்களுக்கு எது தேவையோ எங்களுடைய பேரண்ட் பார்ட்டிலாம் இருக்கவங்க இப்ப உதாரணத்துக்கு எங்க சித்திய நாங்கள் பெங்களூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தோம் அன்னைக்கு பழனிசாமி என்ன பண்ணாரு எல்லையில வந்து நின்று கொண்டு எல்லையில வந்து நின்று கொண்டு போலீஸ் அவர் வேற அப்ப ஒருத்தர் இருந்தாரு என்ன ராஜேஷ் தாஸ் பெரிய படையோட நின்று வண்டியில கொடுங்கன்னு சொன்னார் அங்க தட்சிணாமூர்த்தி அண்ணா திமுகவில் பதவியில் இருந்தவரை நான் வர வச்சு அவர் காரில் அந்த பாடலை எங்க சித்தி அனுப்பினவங்கள நிறுத்த முடியல வண்டியா வேலூருக்கு அப்புறம் தான் யார் வண்டின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் கட்சியை விட்டு எடுத்தாங்க அது கிட்ட வர முடியல அதே போன்று உதவி செய்பவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அம்மாவின் கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறார் பழனிசாமி கும்பல் என்பதை உணர்ந்து இருப்பவர்கள் அந்த நல்ல மனிதர்கள் எல்லாம் செல் தான் இன்றைக்கு கூட உங்களுக்கு அங்க நடக்கிற பிரச்சனைகள்லாம் தெரியும் யார் யாரெல்லாம் குரல் எழுப்பினார்கள் என்னென்ன நடக்குது அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில் இணையணும்னு பேசுறவங்க யாருலாம் தெரியும் எனக்கு தெரிந்து பெரும்பாலான தொண்டர்களும் நிர்வாகிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மாவின் இயக்கம் இடம்பெற வேண்டும் திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் அனைவரும் ஓரணியில் திரண்டணும் இல்லை இணைய விருப்பப்பறவுகளை இணைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து அதை பழனிசாமி மறுப்பதற்கு காரணம் சுயநலம் மாத்திரம் இல்ல திமுக மீது உள்ள பயம் இந்த தேர்தலில் அவர் எங்கே இணைஞ்சிட்டா அவருக்கு வழக்குகளான கைது நடவடிக்கை எல்லாம் வந்திருக்கிற பயத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு கேடயமாக அந்த கட்சி பயன்படுகிறது அந்த அந்த ஆமா அதுக்கு வந்து என்ன பதில் சொல்றாங்க தமிழ் அது கூட கிளியரா இருக்கு நான் படிக்கிற ஹிந்து பேப்பர்ல கூட இருக்காங்கங்க அவரே இருக்காரு வித் ரெஃபரன்ஸ் லெட்டர் 23 டு 24 ஐ லைக் டு இன்ஃபார்ம் தட் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு

டு சைன் இடத்துல உங்க விருப்பத்தை காமிக்கிறீங்க அதை நீங்க அருணன் திருப்பை திருப்புறாரு அதுக்கு எழுதப்பட வேண்டிய லெட்டர் இப்படி இருக்குமா என்பதை ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தயவு செய்து உடனு கொள்ள வேண்டும் இதுல விதாவதமா கேள்வி கேட்கலாம் பேஸ்ட் அந்த த ரெக்கமெண்டேஷனுக்கு அப்புறம் டிசைன் சொல்ல வேண்டியதானே தானே நானா இருந்தால் போடுவேன் நீங்களா இருந்தால் அப்படித்தானே போடணும் அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க ஒரு ஆர்வத்தை காமிக்கிறீங்க

இது ஆங்கிலம் தெரிந்தவர்கள் நீங்க நம்ம சமதில்லாத ஒருத்தான் கேளுங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க அப்பதான் வரும் ஒரு வீட்டில போய் பொண்ணு பாக்குறேங்க பொண்ணு பார்த்துட்டு எங்க பையனை வந்து பார்த்துட்டு எல்லாம் கலந்து பேசி சொல்றேன்னு தான் சொல்லுவோம் நாங்க உங்க வீட்டு பொண்ண கட்டணும்னு ஆர்வமா இருக்கோம் மாப்பிள்ள வந்துருட்டோம் பார்த்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து நிச்சயதாரத்தை வச்சுக்கிறோம்னு சொன்னோம்னா நம்மள மாதிரி அயோக்கியம் இருக்கு இல்லையா இருக்கானா இல்லையா கேட்குறேன் இல்ல இல்ல மாப்பிள்ள வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தானே முடிவு பண்ணுவோன்னு சொல்லலையே நீங்க நாங்க ரொம்ப இன்ட்ரஸ்ட்டா இருக்கோம். நாங்க எல்லாம் ரொம்ப இன்ட்ரஸ்ட்டா இருக்கோம். பையனும் வந்து பாத்துட்டேட்டோம். பார்த்ததுப்புற நிச்சயதார்த்தம் வச்சுக்கோன்னு சொல்ற மாதிரி தான் இது. நான் நான் அப்படி தான் பாக்குறது. ஆமா நிறைய செய்திகள் வருது. ஏற்கனவே வந்துச்சு. சயின்டிஃபிக்கா அதுலயே ஊழல் பண்றாங்க. இப்ப ஒரு தெரியும் நம்பர் டூ เซல்ஸ் ஃபேக்டரில இவங்களுக்கு வேண்டிய ஃபேக்டரிகள் எத்தனை இருக்கு? அதிலிருந்து நம்பர் 2-வா கடைகளுக்கு வேண்டிய கடைகளுக்கு அனுப்பி அதை சேல் பண்ணுறப்ப அதில் வர்ற உண்மையான வரி வருவாய் அரசாங்கத்துக்கு போகிறது இல்லாமல் இவங்க பாக்கெட்டுக்கு போகுதுங்கிறது பலாயிரம் கோடி இதில் இருபத்தஞ்சாயிரம் கோடி வருமானம் வந்தால் இருபத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட ஆண்டுக்கு வந்து அதில் நம்பர் டூ சேல்ஸ் நடக்குது அப்படிங்கிறத குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் நிறைய பேர் கோரிக்கை வைத்தது இடி இன்னைக்கு விசாரிக்கிறாங்க உண்மை வெளிப்படட்டும் இது எப்படி டெல்லியில் கேஜரிவால் மேலே ஒரு பெரிய வந்துச்சோ பாலிசிலேயே இது வந்து அந்த சயின்டிஃபிக்காக எதுவும் நடக்குது அப்படிங்கிறது எல்லாரும் மத்தியிலும் இருக்கு அந்த டாஸ்மாக் கடைகள் மூலம் அரசுக்கு பில்லு போட்டு வைக்காம விற்கிறது நம்பர் டூ சேல்ஸ் தான் உங்களுக்கு தெரியாது இல்லை அது நடக்க அதை கண்டுபிடிப்பதற்கான முயற்சி எடுத்துருக்கு அதில் அவங்க மடியில கன இல்லைன்னா யாரும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை பேசுறதுதான் அநாகரீகம் இப்ப தமிழ்நாட்டில் முப்பது மாவட்டத்திட்டம் இருக்கா பிரிச்சிருக்காங்களா இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய இன்கம் வரும் அங்கே மெட்ராஸ்ல இருந்து நிறைய இன்கம் வரும் திருப்பூர்ல இருந்து நிறைய இன்கம் வரும் ஏன்னா நிறைய தொழிற்சாலைகள் நிறைய பேக்டரிஸ் இருக்கு நம்ம தஞ்சை மாவட்டத்தில் எவ்வளோ பேக்டரி இருக்கு இங்க விவசாய வருமானம் தான் புதுக்கோட்டையில் என்ன வருமானம் வர முடியும் ராமநாதபுரத்தில் என்ன வருமானம் வர முடியும் அங்கே தூத்துக்குடியில என்ன வரும் அங்க கூட பேக்டரி இருக்கு அங்க எங்க இருந்து அரசுக்கு இன்கம் டாக்ஸுக்கு வருமானம் அதிகமா கிடைக்கணும் எங்க இருந்து ஜிஎஸ்டி அதிகமாக தொழில் தொழிலுக்கு இப்ப டவுன்ல எங்க தஞ்சாவூர்ல இருந்து ஜிஎஸ்டி அதிகமா இருக்கும் பக்கத்தில் உள்ள கிராமத்துலேருந்து இருக்காது அப்படின்னா நீங்க என்ன கேட்குறீங்கன்னா தஞ்சாவூர் கொண்டுதான் ஸ்கீம் கொடுக்கணும் பக்கத்தில் உள்ள அந்த கிராமத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி இப்ப தமிழ்நாடு பட்ஜெட்டை எல்லா மாவட்டத்தையும் சேர்த்து தானே போடுறாங்க இதுல வந்து எங்களுக்கு வேணாம் ஸ்கீம் கேளுங்க அதை விட்டுட்டு எங்கள்கிட்ட இருந்து நிறைய வருது வேற வருதுன்னு இவர் கட்டல இங்க தொழில்கள் இருந்து வர்ற வருமானம் இன்கம் டாக்ஸ் போகுது ஜிஎஸ்டி ல தொழில்கள் மூலம் வர வருமானம் வருது அது இந்தியா முழுமைக்கு தான் நாங்க பிரிச்சு கொடுக்க முடியும் இப்ப தமிழ்நாட்டில் வர்ற வருமானம் எங்க இருந்து முடியுமா இல்ல திருப்பூர் ஒரு ஒரு மத்திய அரசாங்கம் எல்லா மணிக்கு கொடுக்க முடியும் இதுல டிசானஸ்ட்ங்கிறத இவங்களுடைய ஏமாற்று வேலை தர இவங்க தான் சயின்டிபிக் கரப்ஷனுக்கு உள்ளவங்க இவங்க எந்த இப்ப அரிட்டாப்பட்டியில அந்த டங்ஷனையும் முதல்ல அதுக்கு ஒரு தலையை காமிக்கிறது பாம்புக்கு மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாழையை காட்டுற மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்கிறது ஊரறிஞ்ச விஷயம் அதை வந்து அவர் அவரையும் திசை தரப்புறது நீங்க அவர் வந்து தமிழ்நாடு எம்பிஸ் பத்தி பேசுனா மக்களை பத்தி பேச பிரெஞ்சு படிக்கிறேங்கிறாதான் உண்மை இவங்க நடத்துற ஸ்கூல் எல்லாம் சென்ட்ரல் போர்டு ஏன் எல்லாரும் ஹையர் செகண்டரி ஸ்கூல் போர்டு நடத்த வேண்டியதான ஸ்டாலின் குடும்பம்லாம் தமிழர் தானே அங்கே ஹிந்தியை கற்பிக்கணும் இல்லைங்க அதுதான் நீங்க எதுக்கு டாஸ்மாக் கடை வைக்கணும் நீங்க வந்து கூல் ட்ரிங்க் கடை வைக்கலாம்ல அதே மாதிரி இல்லைங்க சிபிஎஸ்சி போர்டு தான் நீங்க வைக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு ஹையர் செகண்டரி போர்ட் ஸ்கூல் நடத்தக்கூடாதா நீங்க நான் கேட்குறேன் நீங்க தான் திராவிடன் தமிழன் இந்தியா எங்களுக்கு ஆகாதுங்கிறோம்ல ஏன்னா தமிழ்னா ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்றேன் நீங்க ஹிந்தி எதுவும் சொல்லி கொடுக்குறீங்க நீங்க உங்க ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் போர்டு ஹையர் செகண்டரி போர்டு ஸ்கூல் ஆரம்பிக்க வேண்டியதான தமிழ்நாடு எஜுகேஷன் பாலிசி மத்திய அரசு சிபிஎஸ்இ ஸ்கூல்ல அப்புறம் அதை தான் நீங்க ஆரம்பிக்கணும் உங்களுக்கு மீன் வேணும்னா நீங்க மீன் கடை தானே வைக்கிறோம் நீங்க காய்கறி சாப்பிடுங்க தமிழ் என்னாச்சா ஹிந்தி படிக்க கூடாதாச்சு அப்படியே ஹேர் செகண்டரி போட்டு நடத்த வேண்டியதான் நினைக்கிறேன் சும்மா நம்மள நம்மள ஏமாத்திக்க வேணாங்க பிரதர் அதான் உண்மை இதுக்கு அண்ணா வேலை இனிமேல் இருக்க முடியாது இதே மாதிரி எவிடென்ஸ் இன்னும் அந்த போஜனா இதெல்லாம் எடுத்துருவோம் அடுத்தது நான் பேசினா எவிடென்ஸ் இல்லாமல் பேச மாட்டேன் நேற்று நீங்க ஆரம்பிச்சப்ப இப்படி எல்லாம் பாய்வீங்கன்னு தெரியும் நீங்க எடுத்து கொடுத்துட்டாரு திரும்ப சொல்றேன் நீங்க நம்ம ஊருக்காரங்க நீங்க அரசியல் கூட்டணிகளை பத்தி ஆர்வமா கேட்கறது தப்பு இல்லை இந்த ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் டெய்லி ஒரு எங்கேயாவது ஒரு கற்பழிப்பு ஏதாவது ஒரு பள்ளி மாளியம் பால்வாடி ஸ்கூல்கள் பால்வடி முழங்குற பால்வாடி ஸ்கூல்கள் படிக்கிற பொண்ணுங்க மதக்கொண்டு எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை கூலிப்படைகளை எங்க பார்த்தாலும் கொலை செய்யுது போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடுக்குள்ள பரவி கிடக்கு இந்த அரசாங்கம் இன்றைக்கு என்ன குற்றச்சாட்டுன்னா இந்த சாராய வியாபாரத்திலையும் ஊழல் செய்கிறாங்கன்னு அதுதான் இடி வந்து இன்றைக்கு அங்கெல்லாம் சோதனை செய்கிறாங்க சயின்டிஃபிக் கரப்ஷனு இவங்க வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் சீஃப் மினிஸ்டர் ஏதோ வெளிநாட்டு முதலீடை கொண்டு வர்றாங்கிறாங்க இங்கே கிட்டத்தட்ட பத்தாயிரம் சிறு குறு ந நடுத்தர தொழிற்சாலைகள்லாம் மூடப்பட்டிருக்கு இந்த ஆட்சி கேவலமான ஆட்சியாக போயிட்டு இருக்கு சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குது அதை பற்றி திரும்ப திரும்ப நீங்க கேள்வி கேட்டால்தான் தான் நாங்க போய் சொல்றப்ப அது இன்னும் புரியாத மக்களுக்கு போய் சேரும். चौटालाதுராதிக்குள்ள இருக்காரு. அவரே எடப்பாடி ஓதிட்டாரு. அவருக்கு நீங்க ஒரு சந்தி கேக்க உங்க கிட்ட பேசனாரோ நீங்க தான் ஒரு பேசி எல்லா இவர செங்கோட்டை என் மனநிலையில தான் அங்க மெஜாரிட்டி ஆஃப் த பெரும்பான்மையான அம்மாவின் தொண்டர்கள் அங்க இருக்காங்க. அவங்கள இழுத்து கொள்ளத் தொடங்கிட்டார்கள். கொஞ்ச நாள் பொறுங்க. எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும்.

இதற்கெல்லாம் தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாரையும் சேர்ந்து வைப்பாங்க என்னுடைய என்னுடைய எண்ணம் இந்த அரசியல் தலைவர்கள் சந்திச்சாங்க அப்படிதான் பாக்கிறேன் நான் பல முறை சொல்லிட்டேன் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்போம் எங்க கூட்டணிக்கு எந்த கட்சி வந்தாலும் அதிமுக இல்லை தமிழ்நாட்டில் எந்த கட்சியெல்லாம் திமுக ஆட்சியை விற்றுனு நினைக்கிறாங்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணிக்கு வர்றாங்க ஒருவேளை பழனிசாமி வந்தால் அந்த நேரத்தில் நான் எங்கள் தொண்டர்களோடு சேர்ந்து முடிவெடுத்து எங்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் தனிப்பட்ட டிடி தரன் போட்டியிடுவதை பற்றி அப்போ யோசிச்சு நான் சொல்றேன் மற்றபடி எங்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடுவோம்